மீண்டும் அமைச்சராகிறார் செயல் புயல் senthil balaji. நானூற்றி எழுபத்தி ஓரு நாட்கள் ஓர் பிளாஷ்பேக், வாங்க பார்க்கலாம். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் senthil balajiக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது உச்ச நீதிமன்றம். இதைத் தொடர்ந்து சில நிபந்தனைகள் குறிப்பிட்ட நிலையில் அமைச்சராக எந்த தடையும் சட்டப்பூர்வமாக இல்லை. இதனால் விரைவில் அவர் அமைச்சராகலாம் என கோட்டை வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி பெற்றவுடன் திமுக அமைச்சரவையில் senthil balajiக்கு இலாக்கா ஒதுக்கப்பட்டது. குறிப்பாக அவருக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை, மின்சாரத்துறை ஆகிய இரு இலாக்காக்கள் ஒதுக்கப்பட்டன. இந்த நிலையில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பான வழக்கில் senthil balajiயை அமலாக்கத்துறை கைது செய்தது. senthil balaji கைதானவுடன் அவரின் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசுவுக்கும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமிக்கும் கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டது. இதனால் சிறையில் இருநூற்றி நாற்பத்தி மூன்று நாட்கள் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்தார் அமைச்சர் senthil balaji. அமலாக்கத்துறை senthil balajiயின் ஜாமீனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முக்கிய காரணமாக இருந்தது அவரின் அமைச்சர் பொறுப்பு. இந்த நிலையில்தான் பிப்ரவரி மாதம் தன் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். தமிழக அமைச்சரவையில் ஸ்டாலின் உட்பட முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இடம்பெறலாம். தற்போது முப்பத்தி நான்கு அமைச்சர்கள் இருக்கின்றனர். இதில் மேலும் ஒருவராக senthil balaji இணைக்கப்படுவார் என தொடர்ந்து பேசப்பட்டு வந்தது. அவருக்கு ஏற்கனவே வழங்கிய மின்சாரத்துறை வழங்கலாம் எனவும் பேச்சு அடிபடுகிறது தற்போது வரை. இது தவிர முன்பு அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்ட ஒருவர் மீண்டும் அமைச்சரவையில் இடம்பெறலாம் என தகவலும் கசிந்துள்ளது. சீனியர்கள் மாற்றப்பட்டு புதிதாக ஜூனியர்கள் உள்ளே வருவதற்கும் அதிக வாய்ப்பு உள்ளதாக பேசப்படுகிறது. திமுக பொறுப்பேற்றவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உதயநிதியை அமைச்சரவைக்குள் கொண்டு வந்து பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்தன. அதேபோல் இப்போது அமைச்சரவையில் இலாக்கா மாற்றங்கள் நடக்கலாம். இதை உறுதி செய்யும் வகையில் கடந்த செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியது கவனிக்க வேண்டும். இந்த நிலையில்தான் senthil balaji பிணையில் வெளிவந்த பிறகு திமுகவினர் பெரும் கொண்டாட்டத்தில் இருந்தனர். திமுகவின் பவள விழாவில் senthil balaji பெரும் உற்சாகத்தோடு கலந்து கொண்டதையும் காண முடிந்தது. இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு மேல் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்க உள்ள நிலையில் மீண்டும் அமைச்சராகிறார் செயல் புயல் senthil balaji. அதற்கு பிறகுதான் senthil balajiக்கு என்னென்ன துறைகள் ஒதுக்கப்பட்டிருக்கும் எனும் முழு விவரம் தெரிய வரும். இதனால் senthil balaji ஆதரவாளர்கள் மற்றும் திமுக தொண்டர்கள் பெரும் உற்சாகத்தில் இருக்கின்றனர்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.